Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறேங்க. குக்கரில் 4 விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த சைடிஷ் ரெசிபி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு சேர்க்குறேன். 25 கிராம் அளவுக்கு பாசி பருப்பை நல்லா அதையும் 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்தோன்னா 25 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் 3 சேர்த்துருக்கேன். சின்ன சைஸுன்றனால 3 சேர்த்துருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. பூண்டு பற்கள் ஒரு 10 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், கத்திரிக்காய் 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குற மாதிரி தான் sambar தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது பருப்போடு சேர்த்து வேக வைங்க. sambar நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் நெய் இல்லை எண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி சேர்த்து பருப்பு வேக வைக்கும் போது பருப்பு பொங்கி அடிக்காது. அதே மாதிரி சீக்கிரம் நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ குக்கர் மூடி ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி 4 விசில் விட்டுடலாங்க. இப்போ 4 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம்.
வரமிளகாய் 4 சேர்த்துருக்கேன். அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் நான் sambar பொடியும் சேர்க்க போகிறேன். sambar பொடி அந்த அளவுக்கு காரம் இருக்காது, அதனால் தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ sambar பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு உடனே நம்ம sambar கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தாளிப்பு கழுவி அதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாரை ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடலாங்க. இப்போ sambar ஒரு 5 நிமிஷம் போல் கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் sambar ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் sambar மட்டும் கிடையாது, எந்த சாம்பாராக இருந்தாலும் நான் செஞ்ச மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நெய் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நெய், கட்டி பெருங்காயம், அந்த மாதிரி எந்த sambar வச்சாலும் அந்த நெய்யும் கட்டி பெருங்காயம் கட்டாயம் சேர்த்து செஞ்சு பாருங்களேன். சுவை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ருசியே வேறு லெவலுங்க. நம்ம தூள் பெருங்காயம் சேர்த்து செய்யறதோட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். sambar மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் sambar recipe நான் செய்த அளவுட முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி sambar செஞ்சாலும் இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை எல்லாத்துக்கும் இந்த ஒரு sambar இருந்தால் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். கமகமக்கும் இந்த sambar ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.